இம்மா, அன்னைக்கு நம்ம பீச்சுக்கு போகும்போது அங்கே ஒரு இது சாப்பிட்டோம்ல, அது என்னது?
அது பேர் பாவ் பாஜி.
அது ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சுமா. இன்னொரு நாள் போய் அங்கே சாப்பிடணும் பார்த்துக்கம்மா.
வேண்டாம், நானே உங்களுக்கு பண்ணி தரேன். ரொம்ப ஈஸியாக தான் நானே வீட்டில் உங்களுக்கு பண்ணி தரேன்.
அப்படியா? பண்ணித்தாமா அப்போ. அது ரொம்ப பிடிக்கும் ரொம்ப.
சரி வாங்க, இப்போ எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ பாவ் பாஜி பண்ணதுக்கு இப்போ நான் ஒரு குக்கரை வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டாணி அது போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிற அளவுக்கு. இதை வேக வச்சுக்கிடணும். அப்புறம் குக்கரை மூடிடலாம். இதை ஒரு மூணு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காயெல்லாம் வெந்துட்டு குக்கரை நம்ம திறந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே நல்லா வெந்துட்டு இப்படி வேக வச்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ பாவ் பாஜி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு தவா வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இப்படி பொடிசாக சின்னதாக வெட்டி வைக்கிறேங்க. இதை கொஞ்சம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பட்டரில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நான் மூடி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ இதில் கொடமிளகாய் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மூணு ஸ்பூன் பாவ் பாஜி மசாலா போட்டுக்கலாம். எல்லா கடைகள்லையுமே ரெடிமேடாக பாவ் பாஜி மசாலா கிடைக்கும், அதனால கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், இப்படியே வதக்கினா போதும் கொஞ்சம். இப்போ நம்ம இதில் வேக வச்ச காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச காயை இதில் சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நல்லா நம்ம இப்படி மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது விட்டால் இந்த காயெல்லாம் நல்லா மசிஞ்சிரும். அதுக்காண்டி தான் இது பண்ணுறோம். எல்லாமே ஒன்றோட ஒன்றா சேர்ந்துடணும். இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதிச்சு வரணும். கொதிச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போ வெந்திருக்கும். நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதிலே மெல்ட் ஆயிரும் நல்லா. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலையை லாஸ்ட்டில் சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கிறேன். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். பாவை இதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம்.
பாவ் வந்து மும்பையில் ரொம்ப ஃபேமஸான ஒரு உணவு. மாமி பாவ் பாஜி ரெடி ஆகிட்டு வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இந்த வாரமா. ஆ ஏம்மா பார்க்கறதுக்கே அதே மாதிரி இருக்கே. சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பிஸ்மில்லா. ம் ஏம்மா நம்ம அங்கே சாப்பிட்ட மாதிரியே இருக்குமா.
ஆமாம் மாமி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அங்கே விட நம்ம வீட்டில் இன்னும் நம்ம டேஸ்ட்டாக செய்யலாம்.
ம், ரொம்ப நல்லா இருக்குமா. இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அப்படியே அழகாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெரி குட்மா, அழகாக செஞ்சிட்டேம்மா.
Thanks மாமி.
என் மருமக பண்ண பாவ் பாஜி ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.